Hi friends, welcome back to our channel. என்ன வீடியோ என்ன பார்க்க போனால், நம்மளோட மொபைல் ஃபோனில் நாம தெரிஞ்சிருக்க வேண்டிய முக்கியமான ஒரு செக்யூரிட்டி செட்டிங்ஸ் தாங்க. ஸோ அது என்ன அப்படின்னா, இப்போ நம்மளோட மொபைல் ஃபோன் வந்து நம்மளோட ஃப்ரெண்ட்ஸு கூட இருப்போம், இல்லை வேறு ஏதாவது வெளியில் இருக்கும்போது யாராவது நம்மளோட மொபைல் ஃபோனில் இல்லை ஜஸ்ட் நான் யூடியூப்பில் வந்து ஒரு வீடியோ மட்டும் பார்த்துட்டு நான் வந்து இப்போ கொடுக்குறேன், அப்படி இல்லை கூகுள் குரோமை வந்து ஓப்பன் பண்ணிட்டு நெட்டில் வந்து ஏதாச்சும் வெப்சைட் வந்து நான் வந்து யூஸ் பண்ணி பார்க்குறேன், இல்லை ஏதாவது ஒரு ரிசல்ட் பார்க்குறேன், இல்லை ஏதாவது ஒன்று நான் வந்து பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி உங்கள்கிட்ட மொபைல் ஃபோனை வாங்கிட்டு அவங்க ஜஸ்ட் அதை க்ளோஸ் பண்ணிவிட்டு உங்களோட மொபைல் ஃபோனில் இருக்கக்கூடிய ஆல்பம், உங்களோட ஃபோட்டோஸை கூட எல்லாமே ஓப்பன் பண்ணி பார்க்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இல்லை உங்களோட மொபைல் ஃபோன் கான்டாக்ட்ஸை கூட பார்க்குறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஸோ எக்ஸாம்பிளுக்கு ஜஸ்ட் நான் யூடியூப் ஓப்பன் பண்ணுறேன், யூடியூப்பை மட்டும் பார்க்குறேன் அப்படின்னு கேட்டாங்க அப்படின்னா, இப்போது யூடியூப்பை ஓப்பன் பண்ணிவிட்டு ஜஸ்ட்டு இதை வந்து இந்த மாதிரி பண்ணிடுங்க. ஸோ இந்த மாதிரி வந்து சின்ன ஸ்க்ரீனாக வர நம்ம க்ளோஸ் பண்ணும்போது வரும் இல்லை. ஸோ இந்த மாதிரி பண்ணிட்டீங்க அப்படின்னா மேலே பாருங்கள், இந்த ஒரு சின்ன ஒரு ஆரோ மார்க் இருக்கும். ஸோ இதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா இதில் வந்து லாக், அப்புறமா பின், இந்த மாதிரி நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்கும். ஸோ இதில் வந்து இந்த பின் அப்படிங்கிற ஆப்ஷனை வந்து நீங்கள் கிளிக் பண்ணிட்டா போதும். ஸோ இந்த பின் அப்படிங்கிறத நான் கிளிக் பண்ணுறேன். இப்போ பாருங்கள், இது வந்து பின் ஆகிடுச்சு. இப்போ வந்து நான் அவங்கக்கிட்ட தைரியமாக நம்ம வந்து நம்மளோட ஃபோனை வந்து கொடுக்கலாம். ஏன் அப்படின்னா இப்போ இந்த யூடியூப் மட்டும்தான் ஓப்பன் ஆகும். ஸோ இதை வந்து பேக் பண்ணால் பேக் வர முடியாது, என்ன பண்ணாலுமே பேக் வர முடியாது, எதுவுமே பண்ண முடியாது. இந்த யூடியூப் ஆப் மட்டும்தான் இப்போ ஓப்பனில் இருக்கும். இது வந்து க்ளோஸும் பண்ண முடியாது. ஸோ இது வந்து க்ளோஸ் பண்ணணும் அப்படின்னா என்ன பண்ணலாம் அப்படின்னா, நம்ம வந்து கீழே வந்து ஸ்வைப் பண்ணணும். இங்கே பாருங்கள், கீழே வந்து 2 டைம்ஸு கண்டினியூஸாக நம்ம ஸ்வைப் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்மளோட ஃபோன் வந்து லாக் மோடுக்கு போயிடும். இந்த மாதிரி லாக் ஆகிடும். இப்போ வந்து நம்மளோட திரும்ப நம்மளோட ஃபிங்கர் பிரிண்டோ இல்லை ஃபோன் லாக்கை நம்ம கொடுத்தா தான் நம்மளோட ஃபோனை வந்து ஓப்பன் ஆகும். ஸோ இந்த மாதிரி எல்லாத்துக்குமே பண்ணலாம். இந்த யூடியூபுக்குன்னு மட்டும் இல்லை, இந்த கூகுள் குரோமுக்கும் பண்ணலாம். ஸோ இங்கே பாருங்கள், பின் அப்படிங்கிறத வச்சுட்டோன்னா கூகுள் குரோம் மட்டும்தான் ஓப்பன் ஆகும். ஸோ இதை வந்து பேக் வர முடியாது, எதுவுமே பண்ண முடியாது. நம்ம வந்து நம்ம ஃபோனோட ஓனர் மட்டும்தான் இந்த ஃபோனை வந்து திருப்பி வந்து பழையபடி பாஸ்வேர்டு போட்டு நார்மலாக கொண்டு வர முடியும். கீழே வந்து 2 டைம் ஸ்க்ரோல் பண்ணிட்டோம்னா லாக் கேட்டுரும். ஸோ இந்த மாதிரி வந்து உங்களோட ஃபோனில் செட் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் ஒரு செட்டிங்ஸை வந்து நம்மளோட மொபைல் ஃபோன் செட்டிங்ஸில் வந்து ஒரு செட்டிங்ஸ் வந்து எனபிள் பண்ண வேண்டியிருக்கு. ஸோ அதை வந்து பண்ணிட்டீங்கன்னா இந்த மாதிரி உங்களோட மொபைல் ஃபோன்லேயும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்காக என்ன பண்ணலாம் அப்படின்னா உங்களோட மொபைல் ஃபோன் செட்டிங்ஸை வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. அப்படியே ஸ்க்ரோல் டவுன் பண்ணீங்க அப்படின்னா இதில் வந்து செக்யூரிட்டி அப்படிங்கிற இந்த ஆப்ஷன் இருக்கும். ஸோ இந்த செக்யூரிட்டி செட்டிங்ஸ் வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. இந்த செக்யூரிட்டி செட்டிங்ஸ் ஓப்பன் பண்ணிட்டீங்க அப்படின்னா அப்படியே ஸ்க்ரோல் டவுன் பண்ணி லாஸ்ட்டாக வந்து ஓப்பன் பண்ணுங்கள். கீழே வாங்க. கீழே வந்துட்டிங்கன்னா இது வந்து ஆப் பின்னிங் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ இதை வந்து நான் இப்போ கிளிக் பண்ணுறேன். ஸோ இதை கிளிக் பண்ணிங்கன்னா இந்த ஆப் பின்னிங் வந்து உங்களோட மொபைல் ஃபோனில் இதே மாதிரி ஆஃபில் இருக்கும். ஸோ ஆஃபில் இருந்துச்சு அப்படின்னா இதை வந்து ஆன் பண்ணி விட்டுருங்க. ஸோ இந்த மாதிரி வந்துச்சுன்னா நீங்கள் வந்து இதில் ஓகே அப்படிங்கிறத கொடுத்துடலாம். இப்போ நம்மளோட இந்த ஆப் பின்னிங் செட்டிங்ஸ் வந்து ஆன் ஆகிடுச்சு. இந்த மாதிரி ஆன் பண்ணால் மட்டும்தான் நீங்கள் அந்த ஸ்க்ரீனில் வந்து மேலே வந்து கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த பின் அப்படிங்கிற ஆப்ஷன் வரும். ஸோ இதுலேயுமே ஒரு ஆப்ஷன் இருக்குது பாருங்கள், ask for pin before unpinning அப்படிங்கிற மாதிரி வரும். ஸோ இந்த ரெண்டாவது இருக்கக்கூடிய இந்த ஆப்ஷனும் ஆனில் இருந்தால்தான் அந்த லாக் அப்படிங்கிறது வரும். அப்படி இல்லை இந்த ஆப்ஷன் வந்து ஆஃபில் இருந்துச்சு அப்படின்னா கீழே வந்து நீங்கள் 2 தடவை வந்து மேலே அப்படி ஸ்க்ரோல் பண்ணி ஸ்வைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களோட ஃபோன் வந்து ஓப்பன் ஆகி வெளியே வந்துடும். வேறு எந்த ஆப்பும் யூஸ் பண்ணுற மாதிரி வந்துடும். மேக்ஸிமம் இந்த ரெண்டு ஆப்ஷனும் ஆனில் இருக்கிற மாதிரி உங்களோட மொபைல் ஃபோனை வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களோட மொபைல் ஃபோன் சேஃப்டி. ஸோ இதே மாதிரி உங்களோட மொபைல் ஃபோனில் இமீடியட்டாக நீங்கள் செக் பண்ணி பாருங்க. இதில் ஏதாவது டவுட்ஸ் அண்ட் கிளியரன்ஸ் தேவைப்பட்டுச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க, கண்டிப்பாக நான் ரிப்ளை பண்ணுறேன். இது போன்ற சூப்பர் சூப்பர் மேலும் மேலும் அடுத்தடுத்த டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் வீடியோக்கள் சந்திப்போம். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களில் வருவான். Thanks for வாட்சிங்.